பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றிய புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி tamilnadu Pondicherry வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்து புதிதாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நக்ரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷயா அதிநயம் என கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய சட்டங்கள் நாடு முழுவதும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றிய புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து tamilnadu Pondicherry வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காலை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயிலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவர்கள் we are Ramkumar, S K Adam ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டமைப்பின் பொருளாளர் கே முரளிபாபு, மண்டல செயலாளர் எஸ் பாலமுருகன், பார் கவுன்சில் உறுப்பினர் சி ஸ்ரீ முருகா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற சங்க நிர்வாகிகள் Vijayababu, R Anandakumar, C Jaisundar, T Suresh, T Lemuel, N Dhanaseelan, V Murali, R Poovannan, கூட்டமைப்பின் நிர்வாகிகள் P N Udhayakumar, S Nalinakumar, M Ramachandran, P Madurai Veeran, C Milton, R Sridhar, M Dasarathan, A Sathishkumar, S Premkumar உள்பட அனைத்து வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அதேபோல் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவு வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அமைப்பாளர் பி கே நாகராஜ், மத்திய மாவட்ட அமைப்பாளர் பி வினோத், கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் எஸ் கோபி ஆகியோர் தலைமையில் திமுக மூத்த வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் என இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட திமுக வழக்கறிஞர்கள் மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
இது வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் அல்ல, வழக்கறிஞர்களுடைய வாழ்வாதாரம் போய்விடும் என்ற போராட்டம் அல்ல, வழக்கறிஞர்களுடைய தனிப்பட்ட லாபங்களுக்காக நடத்தப்படுகின்ற போராட்டம் அல்ல. இது ஜனநாயகத்துக்கு விரோதமான சட்ட செயலை எதிர்த்து போராடுகின்ற போராட்டம். இந்த மூன்று சட்டங்களை இந்தியில் மட்டுமல்லாமல் சமஸ்கிருத மொழியிலே உச்சரிக்க சொல்லுகின்ற, கட்டாயப்படுத்துகின்ற, மொழி திணிக்கின்ற இந்த பாசிச, இந்த ஜனநாயக விரோத ஆட்சியினுடைய அவலங்களை இங்கே கொண்டு வருவதற்காகத்தான் இந்த போராட்டம்.